அதிசய சரணாலயம் சுயத்தை இழக்காத மர்மம் நிறைந்த அமைதி பள்ளத்தாக்கை பற்றி பார்க்கலாம் வாங்க. கேரளாவின் மேற்கு தொடர்ச்சி மலைகளின் வந்து மூடு பனி மூடிய சிகரங்களுக்கு மத்தியில் அமைந்துள்ளது தான் இந்த சைலண்ட் வேலி தேசிய பூங்கா. கேரளா பாலக்காடு மாவட்டத்தின் வடகிழக்கு பகுதியில் இருநூற்றி முப்பத்தி ஏழு தசம் ஐம்பத்தி இரண்டு சதுர கிலோமீட்டர் பரப்பளவுடன் வந்து அமைந்துள்ளது. அமைதி பள்ளத்தாக்கு தேசிய பூங்கா வந்து சத்தமிடும் வந்து சில்வண்டுகள், பறவைகளின் ஓசைகள் போன்ற எந்த விதமான சத்தமும் இல்லாத இடமாக உள்ளதால் தான் இந்த பள்ளத்தாக்கு அமைதியான பள்ளத்தாக்கு என்று பெயர் பெற்றதாம். அதாவது சகியா மலைத்தொடர்களில் எஞ்சி இருக்கக்கூடிய ஒரே பசுமை காடாகத்தான் இது நம்பப்படுகிறது. சைலண்ட் வேலி வனத்தின் வந்து தனித்தன்மை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அது வந்து சிக்காட்களின் வந்து சத்தம் கூட இல்லாமல் உள்ளதாம். பூங்காவில் இருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள முக்காலி வரை மட்டுமே வாகன போக்குவரத்து சாத்தியமாகுமாம். பழங்கால காடுகளின் வந்து போர்வையால் வந்து மூடப்பட்டிருக்கக்கூடிய இந்த அழகிய வனப்பகுதி பல்லுயிர் பெருக்கத்தால் நிறைந்துள்ளது. அழிந்து வரக்கூடிய உயிரினங்களுக்கு ஒரு சரணாலயமாகவும் இயற்கையின் அரவணைப்பில் வந்து ஆறுதல் தேடுபவர்களுக்கு வந்து ஒரு புகலிடமாகவும் இருக்கிறது. சைலண்ட் வேலி அனைத்து பக்கங்கள்லையும் உயர்ந்த மற்றது தொடர்ச்சியான முகடுகள் மற்றது செங்குத்தான சரிவுகளுடன் மூடப்பட்டுள்ளது. இதன் விளைவாக பள்ளத்தாக்கு தீவிர காலநிலை மற்றது மானுடவியல் தலையீடுகளில் இருந்து பாதுகாக்கப்படுகிறது. எனவே வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு சிறப்பு நுண்ணிய காலநிலையுடன் கூடிய சுற்றுச்சூழல் தீவாக கூட இருக்கிறது. குந்தி நதி நீலகிரி மலைகளில் இருந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரம் மீட்டர் உயரத்துக்கு மேல் இறங்கி பள்ளத்தாக்கின் வந்து முழு நீளத்தையும் கடந்து இறுதியாக ஒரு ஆழமான ஒரு பள்ளத்தாக்கு வழியாகத்தான் சமவெளிக்கு வந்து விரைகிறது. சைலண்ட் வேலி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு தாவரவியலாளரின் வந்து புதையலாகவும் இருக்கிறது. பள்ளத்தாக்கின் தாவரங்களில் வந்து சுமார் ஆயிரம் வகையான பூக்கள் வந்து தாவரங்கள், நூற்றி ஏழு வகையான ஆர்கிட்கள், நூறு பெர்ன்கள் மற்றது வந்து பெர்ன் கூட்டாளிகள் மற்றது சுமார் இருநூறு பாசிகள் வந்து இருக்கிறது. இந்த தாவரங்களில் வந்து பெரும்பாலானவை வந்து மேற்கு தொடர்ச்சி மலைகளுக்கு வந்து சொந்தமானவையாம். இந்த தேசிய பூங்கா விலங்கின பன்முகத்தன்மையால் தான் நிறைந்துள்ளதாம். முப்பத்தி நாலு வகையான பாலூட்டிகள், இருநூற்றி தொண்ணூற்றி இரண்டு வகையான பறவைகள், முப்பத்தி ஒரு வகையான ஊர்வன, இருபத்தி ரெண்டு வகையான நீர்நில வாழ்வன, பதிமூன்று வகையான மீன்கள், ஐநூறு வகையான பட்டாம்பூச்சிகள் மற்றது அந்து பூச்சிகள் என பல கீழ்நிலை விலங்குகள் வந்து இருக்கிறது. இவற்றில் பெரும்பாலானவை பார்த்திங்கன்னா இன்னும் ஆவணப்படுத்தப்படலையா. இந்த பள்ளத்தாக்கில் அனைத்து தீபகற்ப பாலூட்டிகளும் காணப்படுகிறதாம். பூங்காவின் வந்து பல்லுயிரில் வந்து அச்சுறுத்தும் ஒரு நீர்மீன் திட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் உருவானதாம். இதனால் வந்து எண்ணூற்றி ஐம்பது ஹெக்டேர் வந்து நிலப்பரப்பில் உள்ள மரங்கள் அழியும் நிலைக்கு சென்றதாம். சுற்றுச்சூழல் சமூக இயக்க ஆர்வலர்கள் அமைதி பள்ளத்தாக்க காக்கும் இயக்கம் என்று ஆரம்பித்து போராட துவங்கினதாம். இதன் காரணமாக இந்த திட்டம் ரத்து செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல தான் இந்த பூங்கா வந்து உருவானதாம். இந்த சரணாலயத்தை பார்வையிட சிறந்த நேரம் வந்து டிசம்பர் ஏப்ரல் ஆகவும், பார்வை நேரம் வந்து காலை எட்டுல இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு மணி வரை வந்து பார்க்கலாமா. இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.